இவர் பயந்துட்டார் அனுரகுமார திசாநாயக்க. நாங்க எங்களுக்கு சிமான் சதாஸ் சித்தாசி வந்த உடனே என்ன சொல்றார்? சித்தாசி வந்த உடனே சித்தாசி வந்த உடனே அநுரகுமார திசாநாயக்க உடனே சொல்றார், මම අර කොමිටි වලට මම සහභාගී වුණේ නෑනේ, நான் போகலையே ஒரு மீட்டிங்க்கு மட்டும் பச்சை போய் சொல்றான். பயந்தால் கடும் பயம், தண்ட பிரஜாவுரிமை பயந்து போகும் பறி போயிரும் பயந்துட்டான். இப்படியான ஒரு பயந்தாங்கொள்ளி தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க. இவனுக்கு பின்னாலே நம்மள கூட்டம் கொண்டு போகுறாப்பா. ஊழல்களை ஒழிப்பதாக இருந்தால் நாங்க மூணு பேர் நீதிமன்றத்தில் போய் இந்த தடை உத்தரவு எடுத்திருக்கிறோம் அரசாங்கத்துக்கு எதிராக. நீதிமன்றம் இப்ப நீதிமன்றத்தை அவமதித்த குற்றத்துக்காகவும் எங்களுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யுமாறு சொல்லியிருக்கிறது. குடிவரவு குடியளவு திணைக்கள பணிப்பாளருக்கு எதிராக என்ன விசா மோசடி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு பில்லியன் டாலர் பெரிய மோசடியை அம்பலத்துக்கு கொண்டு வந்தோம். அவங்களுக்கு ஏதாவது நாங்க புதுசா செஞ்சு பார்ப்போமே என்று ஒரு உற்சாகம் வந்திருக்கு. இதுக்காக வேண்டி இந்த கூட்டத்துல பின்னணி தெரியாம, அவங்களோட உள்நோக்கம் பற்றி தெரியாம, இவ்வளவு காலமும் பச்சோந்தித்தனமாக அப்பட்டமான அரசியல் சந்தர்ப்பவாதத்துக்காக மாத்திரம் பேசியவர்கள் இன்றைக்கு அவங்கள தூக்கி பிடிக்காங்க. ஏன்னா அவங்க தான் ஊழலை ஒழிக்க வருவார்கள். இந்த நாட்டில் ஊழலை ஒழிப்பதற்கு இவன்கிட்ட கொடுத்து பார்ப்போம் என்று நினைக்காங்க. இந்த ஊழலை ஒதுக்கிற ஆட்கள் இப்ப ஏதாவது ஒன்றை சாதிச்சாங்களா இவங்க? இப்ப கட்டுக்கட்டா ஃபைலை தூக்கிட்டு வருவாங்க. கக்கத்துல ஃபைல் அடிச்சாச்சு, வந்து டெலிவிஷன் ஸ்டேஷனுக்கு முன்னால போயாச்சு, எல்லா தொலைக்காட்சி போட்டிகள்லையும் அப்படி நாங்க ஃபைல் තියෙනවා ෆයිල් තියෙනවා. ඕන ෆයිල් எடுத்து ඕන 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 ෆයිල් එක කරලා මම පෙන්නන්නම්. මේම තියෙනවා මේම තියෙනවன்னு காட்டுவாங்க. ஆனால் ஒரு ஃபைலையும் இன்னும் நிரூபிச்சதா இல்லை. ஏதாவது ஒன்றுக்கு வழக்கு போட்டு தீர்ப்புன்னு வந்திருக்கா இவங்களுக்கு. பயங்காட்ட மட்டும்தான் ஃபைல், மக்களுக்கு மத்தியில புள்ளி போட்டு கொள்வதுக்கு தான் ஃபைல். ஆனால் ஒன்றும் செஞ்சு கிழிச்சது ஒன்றும் கிடையாது. கூட்டாளி அனுரகுமார திசாநாயக்க நாங்க போன அரசாங்கத்தில் மைத்ரிபால சிறிசேன ஆட்சிக்கு கொண்டு வந்த நேரம் அவரும் எங்களோட மைத்ரிபால சிறிசேன ஆதரிச்சால் தான். அவர் வந்து ஆட்சியில் உட்கார்ந்தோன்னு இந்த ஊழல் சம்பந்தமாக ஒரு கமிட்டியை போடணும். அவர் போட்ட நிபந்தனை மைத்ரிபால ஜனாதிபதி ஆக்குறண்டா மஹிந்த ராஜபக்சேவுடைய ஊழல்களை, அந்த குடும்பத்தின் ஊழல்களை ஆராய்வதற்கு விசேட ஜனாதிபதி செயலணி அமைக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவாதத்தை எடுத்துக்கொண்டுதான் மைத்ரிபால சிறிசேன ஆதரிச்சாரு. அப்ப என்ன செஞ்சார் மைத்ரிபால சிறிசேன? வந்த உடனே ஒரு கமிட்டியை போட்டார், ஜனாதிபதி செயலணி. அதுல அதாவது அமைச்சரவை உபகுழு, இந்த மாதிரி ஒரு அமைச்சரவை இல்ல, ஒரு ஜனாதிபதி உபகுழு ஒரு ஒரு செயலணி ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த செயலணியில நானும் இருந்தேன், சம்பிக்க ரணவக்க இருந்தார், நண்பர் எம் ஏ சுமந்திரன் எம்பி அவரும் இருந்தார், பிரைம் மினிஸ்டரும் இருந்தார், அதாவது ரணில் விக்ரமசிங்க. ஆனா இந்த ஊழல் கமிட்டியுடைய கன்வீனர், அந்த கமிட்டியை கூப்பிடுறதெல்லாம் இவர பொறுப்பு, அனுரகுமார திசாநாயக்க. நாங்க கொஞ்ச நாள் இவர் ஒரே வருவார், வந்து சொல்லுவார், அங்க அவங்க அங்க சொத்து இருக்கு, துபாயில் அங்க கணக்கு இருக்கு, அங்க ஹோட்டல் இருக்குன்னு வருவார். ஆனா ஆதாரத்தை காட்டுண்டா அங்க ஆதாரத்தை நிரூபிக்க வழி இல்லை. அதே நேரம் வெளிநாட்டில் இருக்கிற பணத்தை கொண்டு வரண்டா அதுக்கு புதிய சட்ட மூலங்கள் தேவை, சட்ட மூலங்கள் புதிதாக கொண்டு வரப்பட வேண்டும் என்றெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சோம். அப்ப நாங்க சொன்ன இப்ப சட்ட மூலங்களை கொண்டு வந்துதான் இந்த விஷயங்களை நாங்க கேள்விக்குட்படுத்தலாம் என்று பல விஷயங்கள் பேசிக்கொண்ட நேரம் கொஞ்ச நேரம் போக்குள்ள ரெண்டு வருஷம் போன கண்டிங்கான என்ன நடந்தது, மைத்ரிபால சிறிசேனைக்கும் ரணில் விக்ரமசிங்கைக்கும் லடாய் ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வந்துச்சு. பிரச்சனை வந்தோடனே திடீரென்று எங்களுக்கும் தெரியா தூக்கி கொடுத்துட்டாரு, பிரைம் மினிஸ்டர் ஆகி விட்டாரு மஹிந்த ராஜபக்சே. நாங்க யாருக்கு எதிராக விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறோமோ அவருக்கு எதிராக அவருக்கு எதிராக நாங்க செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் ஜனாதிபதி தூக்கி பிரதமர் ஆக்கி விட்டாரு மஹிந்த ராஜபக்சே. அதோட எங்கட ஊழல் விசாரணை எல்லாம் முடிவுக்கு வந்துச்சு. அதுக்கு பிறகு என்ன செய்யறது? அது பிறகு நீதிமன்றத்துக்கு போய் மண்டாடி அது செஞ்சு செஞ்சு ஒரு மாதிரி திருப்பி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக்கி இதெல்லாம் நாங்க செஞ்சோம் தான். ஆனால் ஆட்சிக்கு வந்த மஹிந்த ராஜபக்ச அரசு, அதுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்ச வந்துட்டார். வந்த உடனே இந்த ஜனாதிபதி செயலணியில இருந்த எல்லாருக்கும் எதிராக ஒரு இன்னொரு ஜனாதிபதி ஆணைக்குழு. என்னதுக்கு? இவங்க அரசியல் பழிவாங்கலுக்காக ஊழல் விசாரணை என்று சொல்லி எங்களை பழிவாங்கன்னு சொல்லி எங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு வந்து அதுக்கு எதிராக ஜனாதிபதி ஆணைக்குழுவை நியமித்த நேரம் எங்கட கூட்டாளி அனுரகுமார திசாநாயக பயந்துட்டாரு. என்னடா ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணை செஞ்சு குற்றவாளியாக கண்டால் குடியுரிமை ஏழு வருஷத்துக்கு பறிக்கலாம். சிறிமாவோ பண்டாரநாயக்கு அதைத்தான் செஞ்சது யாரு? ஜே ஆர் ஜெயவர்தன. எனவே ஜே ஆர் ஜெயவர்தன சிறிமாவோ பண்டாரநாயக்க உடைய சிறிமாவோ பண்டாரநாயக்க உடைய பிரஜா உரிமையை பறித்ததும் இதே காரணத்துக்கு தான். எனவே அந்த நிலை இவர் பயந்துட்டார் அனுரகுமார திசாநாயக்க. நாங்க எங்களுக்கு சிமான் சதாஸ் சித்தாசி வந்த உடனே என்ன சொல்றார்? சித்தாசி வந்த உடனே தம்பிமான் அவங்க கதைப்பாங்க, நீங்க இருங்க. சித்தாசி வந்த உடனே அனுரகுமார திசாநாயக்க உடனே சொல்றார், මම අර කොමිටි වලට මම සහභාගී වුණේ නෑනේ, நான் போகலையே ஒரு மீட்டிங்க்கு மட்டும் பச்சை போய் சொல்றான். பயந்தால் கடும் பயம், தண்ட பிரஜா உரிமை பயந்து போகும் பறி போயிரும் பயந்துட்டான். இப்படியான ஒரு பயந்தாங்குள்ளி தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க.
இவனுக்கு பின்னாலே நம்மள கூட்டம் கொண்டு போகுறாப்பா. பார்க்கக்குள்ள உண்மையிலே இது என்ன, நாங்க கூட இருக்கிறார்கள் எங்களுக்கு தெரியும். இவர் வந்து சும்மா படம் காட்ட மட்டும் தான் பேசுவார், ஆனா உள்ளுக்கு ஒன்றும் இல்லை. இவர் பெரிசா ஆள் அதை செய்வன் இதை செய்வோம் என்று கதைச்சதுக்கு என்ன, அங்க செஞ்சு கிழிச்சது ஒன்றும் இல்லை. ஊழல்களை ஒழிப்பதாக இருந்தால் நாங்க மூணு பேர் நீதிமன்றத்தில் போய் இந்த தடை உத்தரவு எடுத்திருக்கிறோம் அரசாங்கத்துக்கு எதிராக. நீதிமன்றம் இப்ப நீதிமன்றத்தை அவமதித்த குற்றத்துக்காகவும் எங்களுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யுமாறு சொல்லியிருக்கிறது. குடிவரவு குடியளவு திணைக்கள பணிப்பாளருக்கு எதிராக என்ன இந்த விசா மோசடி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு பில்லியன் டாலர் பெரிய மோசடியை அம்பலத்துக்கு கொண்டு வந்தோம். நாங்க மூன்று பேர், சுமந்திரன், நான், சம்பிக்கிறனுக்கு நேரடியாக போய் உயர் நீதிமன்றத்தில் வாதாடி அந்த உத்தரவை பெற்றிருக்கிறோம். இவர் அடையாளம் செஞ்சவரா இல்லை. அவர் இந்த விசா மோசடியை பத்தி வாய திறக்கல. ஏனென்றா குறிப்பிட்ட அமைச்சர் கூட்டாளி, இவங்க கூட்டாளி தனதுக்காக வாய திறக்கல. ஆனா பெருசா வந்து கதை கேட்பாங்க. இவங்களுக்கு பின்னால என்ன நம்மட கூட்டம் கொண்டு போய் இதெல்லாம் சும்மா அபத்தமான வேலை. இதால எதுவுமே சாதிக்க போறது இல்லை என்று நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் நாங்கள் சஜித் பிரேமதாசுக்கு பின்னால் நிற்பது அவர் முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளில் இவங்களை மாதிரி போலித்தனமாக சிங்கள மக்கள் மத்தியில பிரச்சனை இல்லாம புறவு கதைக்கு இல்லை. அதுக்கு முதல்ல இவர் கதைக்க தொடங்கினார். எங்களோட வந்து இந்த ஜனாதா இருப்புக்கு எதிராக.